எனது இனிய சிம்மராசினியர்களுக்கு வணக்கம். விநாயகர் பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த எதிர்காலம், சந்தோஷம், மகிழ்ச்சி, வெற்றி அனைத்தும் அமைய முதல் தெய்வம், முதற்கண் முதல்வன் விநாயகர் பெருமான் அருள் புரியட்டும். கூண்டுக்குள்ள சிங்கம் மாட்டிக்கிட்டா எப்படி அவஸ்தைப்படும் படுமோ அது போன்ற நிலை ஒரு சிலருக்கு. சிம்ம ராசி சனி வக்ரமாகி உள்ளார். நேற்று 13ஆம் தேதி சனி வக்ர நிலை, நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரை வக்ர நிலை. அதாவது அஷ்டமத்து சனி ஆதிக்கத்தில் சிம்ம ராசி. சிம்மராசினியர்கள் பார்த்தீங்கன்னா யமனை கூட எதிர்க்கக்கூடிய தைரியம் உள்ளவங்க, ரொம்ப தைரியமானவர்கள், புத்திசாலிகள், நேர்மையாளர்கள், முன்கோபிகள். கோபத்தை விட்டுவிட்டால் அவர்களைப் போல ஒரு அழகான மென்மையான மனிதர்களை பார்க்க இயலாது. அவ்வளோ ரொம்ப நல்லவங்க. இப்போ பாம்பு வார ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்கு. பாம்பு, கேது என்ற பாம்பு, கொடிய பாம்பு. சிம்மராசி மகம் பூரம் உத்திரம். மகம் கேதுவின் ஆதிக்கம் பெற்ற, அந்த கேது என்ற பாம்பின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். பூரம் சுக்கிர பகவானின் நட்சத்திரம். மக நட்சத்திரக்காரர்கள் விநாயக பெருமான் பாதத்திலும் ஆஞ்சநேயர் பாதத்திலும் சரணடைந்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையும் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அல்லது துளசி அர்ச்சனை, வெண்ணெய் காப்பு, வெத்தலை மாலை போன்ற எளிய சின்ன பரிகாரங்களை செய்வதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்ளலாம். அதாவது நம்ம முயற்சிகள் 90% இருந்தாலும் கடவுளின் அனுகிரகம் இருந்தால்தான் அதை ஜெயிக்க முடியும். அதனால் கடவுள் வழிபாடு மிக மிக அவசியம். கேது என்ன கேது மோட்சகாரகன். நம்ம விடக்கூடிய மூச்சு அவர் தான், கேது தான். வாயு அவர் தான் மூச்சு. கேது என்பவர் அதாவது என்னால் மூச்சு கூட விட முடியலங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு காரணம் இந்த கேது. இப்போது எல்லா கதவையும் மூடி இருக்கும், கவனமாக இருக்கணும். நான் பயப்படுத்தவில்லை. இது ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொரு கிரகமைப்புகள், சுயஜாதகம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். அதனால் நல்ல தசை நடந்தால் அவர்களுக்கு எந்த பயமும் தேவையில்லை.
சிம்ம ராசி தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 32ஆம் நாள் இன்று 8:43 வரை சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி, அமிர்த யோகம் 6:12 வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். 3 நாள் அமைதியாக இருந்துடணும். இன்னைக்கு, நாளைக்கு, நாளைக்கு, அதாவது சனிக்கிழமை வரைக்கும் அப்படியே ஒரு மௌன விரதம் இருந்தால் எப்படி இருக்கணும், அப்படி இருந்தால் ரொம்ப நல்லது நடக்கும். வார்த்தைகளால் சனி தூண்டிவிட்டு கெடுதலை உருவாக்குவார். உங்களை சுற்றி எதிரி உட்கார்ந்துருப்பாங்க, உங்களை சுற்றி நல்லவன் இருப்பாங்க. உங்கள் மனதிலேருந்து உங்கள் உடம்புலேருந்து ஒரு பலவிதமான குணம் உள்ள மனிதர்கள் சுற்றி கண்ணுக்கு தெரியாமல் இருப்பாங்க. நல்லவன் ஒருத்தன் இருப்பான், கெட்ட வழியில் போகிற வழியை காட்டக்கூடிய ஒரு குணம் உள்ளவன் இருப்பான், துரோகம் செய்கிறவன் இருப்பான், கோபக்காரன் இருப்பான், தப்பான வழி காட்டுறவன் ஒருத்தன் இருப்பான். இதில் நீங்கள் யார் பேச்சை கேட்கணும்னு சொல்லி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சிம்ம ராசி நம்ம கேரக்டர் நமக்கு எடுத்துக்கலாம் ஈஸியாக. ஆனால் நான் இப்படி தான், எந்த சுமை என்னை எத்தனை பிரச்சனைகள் சூழ்ந்தாலும் நான் இப்படி தான். சிம்மராசினியர்கள் சூரியனின் ஆதிக்கம் பெற்றவர்கள். தினம் தினம் சூரிய நமஸ்காரம் செய்வது கோடி புண்ணியம். அதாவது சிம்மராசினியர்களுக்கும் சிம்மராசி, கடகராசி, துலா ராசி, ரிஷபராசி இந்த ராசிகளுக்கு மட்டும்தான் அவர்களுடைய ராசிக்குரிய தெய்வம் 9 கிரகங்கள். அது நம் கண்ணுக்கு தெரியும். அந்த 9 கிரகங்களில் சிம்மராசிக்கு சூரியன். அன்றாடம் நாம் நம்ம பார்க்கலனாலும் அது நம்மளை பார்த்துட்டே இருக்கும். சூரியன் இல்லைன்னா அந்த உலகமே கிடையாது. அதுதான் சிம்ம ராசி. சிவபெருமான், சூரியன் என்றால் சிவபெருமான். அதே போல் சந்திரன், கடகராசினியர்களுக்கு சந்திரன் சாயந்தரமான சந்திரனை பார்க்கலாம். கண்கண்ட தெய்வங்கள் இதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், வெள்ளி, அது சில சில பேர்களுக்கு மட்டும்தான் தெரியும், பார்த்தா தெரியும். இருக்கிறதுலே பார்த்தா ஏதோ ஒரு ஃப்ளைட்டு ஓடுற மாதிரி பெரிய நட்சத்திரமாக இருக்கும், ஒரே இடத்துல நிற்கும். சில சமயங்கள்லாம் ஃப்ளைட்டும் ஒரே இடத்துல நிற்கும், நம்ம அதை நினைக்கக்கூடாது. ஆனால் நட்சத்திரம் வந்து ஒரு சின்ன ரொம்ப பூமிக்கு அருகாமையில் இருக்க மாதிரி தெரியும். அதான் சுக்கிரன். இந்த 3 கிரகங்கள் 4 ராசிகளுக்கு கண்கண்ட தெய்வங்களாக இருப்பார்கள். சிம்ம ராசிக்கு ராசியில் செவ்வாயோடு இணைந்து உள்ளார். கவனமாக இருப்பது நல்லது. நல்ல நண்பர்கள், நாலே நாள் நல்ல நண்பர்கள். எல்லா நண்பர்களோடும் பழகணுங்க. நம்ம எல்லாரையும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்ற வித்தியாசம் பார்க்கணும், எல்லார்ட்டையும் பழகணும். நமக்கு யார் நல்லவங்க அவங்கள பார்த்து நம்ம என்ன கற்றுக்கணும், என்ன முன்னுக்கு வரணும். நான் பேசுவது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் 60 70 வயது 80 வயதை தாண்டியவர்களாக இருந்தாலும் சொல்கிறேன். சிம்ம ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும், 7ஆம் இடத்துல ஒரு பாம்பு, பணம் வர இடத்துல ஒரு பாம்பு, மனைவி இடத்துல ஒரு பாம்பு, கணவன் இடத்துல ஒரு பாம்பு. 7ஆம் இடம் என்பது தொழில் செய்கிற இடம். அந்த இடத்துல பாம்பு உட்கார்ந்துருக்கு. ராகு என்ற பாம்பு அமர்ந்து கொண்டு 2 பாம்பு கட்டம் கட்டி அடிப்பாங்க சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கட்டம் போட்டு இருக்காங்க. ராகு கேதுவுக்குள் கால சர்ப தோஷத்திற்குள் சிம்ம ராசி அடங்கியுள்ளது. ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகங்களும் உள்ளே இருக்கு. 8இல் சனி, அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி, சனி வக்ரமாகி உள்ளார். வக்ரமாகி உறுத்தும் பொழுது சனீஸ்வர பகவானுக்கு சாந்தி செய்ய நீங்கள் எங்கே வேணால் கும்பிடலாம், கடவுள் எல்லா இடத்துலையும் இருப்பார். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி நவகிரகம் இருக்கக்கூடிய கோயிலில் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, இரும்பு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபடுவது, அல்லது தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சி அதுலேருந்து அதில் வந்து ஒரு கருப்பு எல்லை ஒரு துணியில் போட்டு முடித்து அந்த முடிச்சே திரியாக்கி தீபம் ஏற்றி வழிபட்டால் ஓம் காகத் வஜாய வித்மகே கற்க ஆஸ்தாய தீமை தன்னோ மந்த பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சனி தோஷங்கள் நீங்கும், நல்லது நடக்கும். ஒவ்வொரு தசைதான் உங்கள் வாழ்க்கையில் வழிநடத்தும். உங்களுக்கு என்ன தசை நடக்குது பாருங்க. மக நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வயசில் கேது திசையில் பிறந்திருப்பீங்க. அது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் இல்லை 1 வருஷமோ இருப்பு இருக்கும். அதுக்கப்புறமா கேதுக்கு அப்புறமா சுக்கிர தசை 20 ஆண்டுகள் சுக்கிர தசை. இப்போ நீங்கள் ஒரு 30 வயசு 35 வயசு நீங்கள் கடந்துருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து சூரிய தசை நடக்கும். சூரிய தசை நடக்கும் பொழுது அதில் சனி புத்தி வந்தால் கவனமாக இருக்க வேண்டும். வாகன விபத்து ஏற்படும், அல்லது பெரிய பொருள் இழப்பு, பண நெருக்கடிகள், பண கஷ்டங்கள், கடன்கள், பணம் தொல்லைகள், வேலை இழப்பு இதெல்லாம் ஏற்படும். அது ஏற்படாமல் இருக்க சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அல்லது சூரிய நாராயண பெருமாளை வழிபடுவது நல்லது. சந்திரன் என்பது வெங்கடேச பெருமாள், சூரியன் என்பது சூரிய நாராயண பெருமாள். சிம்ம லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதும் நிறைய நல்லது. லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதால் கெட்டது விலகும், கணவன் மனைவி உறவில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும், முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து சுக்கிரன் ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சுக்கிரன் பதவி, அதாவது ஜாதகம் சரியில்லாதவங்களுக்கு சில பாதிப்புகள் கொடுக்கும். உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குன்னா அது நிறைய நன்மைகளை கொடுக்கும். சுக்கிரன் ஜீவனஸ்தானத்தில் உட்கார்ந்தாலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு. அகலக்கால் வச்சாதான் தலைமையிலே ஒன்று தட்டும் சனீஸ்வர பகவான். ராகு கேது பார்த்துட்டே இருக்கும், ரெண்டு பக்கம் பாம்பு. இதுக்குள்ளே நம்ம இப்போ என்னைய எடுத்தீங்க, என் தலை ரெண்டு பாம்புக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும், புரியல? இதுதான் அதுக்குள்ளே இருக்க மாதிரி. இது நம்ம ஏதாவது கரெக்டாக போனீங்கன்னா அது பாட்டு வேடிக்கை பார்த்துட்டு நம்மளை தூக்கி விட்டுடும் ராகு கேது. ஆனால் தப்பாக போனால் ஒரே கொட்டு கொட்டும். அது கவனமாக இருங்க, அகலக்கால் வைக்காதீங்க. ஏழாம் இடத்தில் ராகு. மாணவ மாணவிகளுக்கு கல்வி, உங்களுடைய அதாவது நல்ல நண்பர்கள், உண்மையான கல்லூரி நண்பர்கள் அல்லது ஸ்கூல் நண்பர்கள், நல்ல நண்பர்களின் தொடர்பு வைத்துக் கொள்வது நல்லது. சரஸ்வதி அன்னையை வழிபடுவது கல்விக்கு எந்த தடையும் இருக்காது. புதன் உங்களுக்கு ரொம்ப நவகிரகத்தில் புதன் பகவானை மாணவ மாணவிகள் வழிபட்டீங்கன்னா எந்த நேரமும் கல்வி உங்களுக்கு கெடாது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி புதன் பகவான். கல்விக்கு அதிபதியும் அவர் தான். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அவரே உங்களுக்கு செல்வத்தையும் கொடுப்பார். கல்வி மூலமாக நிறைய அதன் மூலமாக நல்ல படிப்பு, நல்ல வேலை, நீங்கள் படிப்பில் உங்களுடைய மதிப்பெண்கள் கூடி ரிசல்ட் வரும் பொழுதே உங்களை பெரிய கம்பெனிகள்லாம் உங்களை கூப்பிட்டுருவாங்க. இந்த சம்பளம் உங்களுக்கு வெளிநாட்டு வேலையும் காத்திருக்கும். புதன் பகவானை வழிபடுங்கள். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள். நேரம் கெட்டு போயிருக்கும்போது கடவுள் சன்னிதானத்தில் இருந்தால் நம் உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கதிர்வீச்சுகள் எல்லாம் வெளியே போய்விடும். நல்ல கதிர்வீச்சுகள், கடவுளோட அனுகிரகம், கடவுளோட சக்தி உடம்புல இறங்கும். கெட்டது வெளியே போகும், நல்லது உள்ளே வரும். அதுதான் கோயிலில் போனால் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வருவாங்கன்னுவாங்க. அதுதான் காரணம். செல்ஃபோன் சார்ஜ் போடுற மாதிரி தான். கெட்டது நம்ம போகும்போது ஒன்றுமே இருக்காது. அங்கே போனோன்னா சார்ஜ் போட்டு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள், நல்லது உண்டாகும். குரு 11ஆம் இடத்தில், இது ஒரு உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயம். அவரே 5 குடையவன், அவரே 8 கெட்டு குடையவன். ஒரு சிலருக்கு வீடு கட்டும் யோகம், நிலம் வாங்கும் யோகம், திருமணம் ஆகக்கூடிய அல்லது திருமணம் ஆகியிருக்கும், திருமணம் ஆகக்கூடிய யோகம் அதெல்லாம் ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் 11ஆம் இடத்தில் குரு எந்த கிரகம் வந்தாலும் நன்மையை செய்யும். லாபஸ்தானத்தில் சூரிய பகவான், உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் வந்திருக்கிறார். தந்தை மூலமாக அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகும். சொத்துக்கள் உங்களுக்கு வரணும், பாகப்பிரிவினை வரணும். அந்த சூழலில் நீங்கள் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு சாதகமான ஒரு நன்மை ஏற்படும். செவ்வாய் <clears throat> நிலம் வீடு வாங்க யோகம் உண்டாகும். வாகனங்களை மிக பொறுமையாக ஓட்டுவது சிம்மராசினியர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நல்லது. வயதில் மூத்த 80 வயசு, 70 வயசு, 60 வயசு அப்படின்னு அந்த வயசே வந்து எனக்கு வயசாயிடுச்சுப்பா நிறைய பேர் சொல்லுவாங்க. அது எனக்கு பிடிக்காத விஷயம். சொல்லுவார்ல விஜயகாந்த், மன்னிப்பு எனக்கு பிடிக்காத விஷயம் மாதிரி எனக்கு வயசாயிடுச்சுன்றது பிடிக்காது. ஏன்னா நம்ம இளம், அதாவது நம்மளை வந்து வயசாயிடுச்சுன்னு சொல்லிட்டோம்னா அந்த வயசான அந்த சக்தி வந்து நம்மளை பிடிச்சிக்கிட்டு நம்மளை சுறுசுறுப்பாக இயங்க விடாது. நம்ம இளமையாக இருக்கும், அதாவது மனசில் இளமையாக இருக்கும், சுறுசுறுப்பை உருவாக்கிக்கணும். உருவாக்கிக்கிட்டு நம்ம பாட்டு நம்மளோட முயற்சிகள் செய்து கொண்டே இருந்தால் நிச்சயம் வெற்றி உண்டாகும். கண்ணாடியில் பார்க்கும்போது பிரைட்டாக இருந்தோம்னா, எந்த வயசாக இருந்தாலும் சரி பிரைட்டாக இருந்தோம்னா, அட நம்ம ஜெயிக்கணும்பா. ஒரு மனுஷன் எல்லா வயசுலேயும் உழைச்சா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உழைச்சா அவங்களுக்கு மரியாதை கிடைக்கும், பணம் செல்வம் கிடைக்கும், ஆரோக்கியம் இலவசமாக கிடைக்கும். ஆரோக்கியம் என்பது பொக்கிஷம். மனம் தளராதீர்கள். இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இளம் பெண்களாக இருந்தாலும் சரி, மனசை தளராதீங்க, முயற்சிகளை செய்யுங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல யாருக்கிட்டேயும் வாக்கு கொடுத்துறாதீங்க. அதாவது ஏதாவது பேசிடாதீங்க. அது ஒருத்தன் கேட்டு போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அது தப்பாக உங்களுக்கு கன்வே பண்ணி உங்களுடைய வேலையை தூக்குற மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. காணல் நீர் போல் தெரியும். எங்கேயோ காணல் நீர்னா என்னென்னா, நீங்கள் வெளியூர் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல காலியாக இருக்கும், ரெண்டு பக்கம் மலையாக இருக்கும், வெயில் அடிக்கும், நல்லா வெயில் அடிக்கும். லாங்கில் பார்த்தா தண்ணி அப்படியே ஓடுற மாதிரி தெரியும். அங்கே போய் பார்த்தா தண்ணி இல்லை, அது அந்த அனல் காற்றோட வெப்பத்தோட ஒரு பிரதிபலிப்பு தான் அது. ஆனால் தண்ணி மாதிரி இருக்கும், அதுதான் காணல் நீர். இப்போ நான் உங்களுக்கு இது கிடைக்கிற மாதிரிக்கும் கிடைக்காது. ஏதோ முயற்சி பண்ணுவீங்க, யாரோ ஒருத்தன் தட்டிவிட்டு போயிடுவான். தைரியமாக இருங்க. உங்கள் இல்லத்தில் உங்கள் தம்பி, அண்ணன், அக்கா, தங்கச்சி யார் எது நல்லது சொன்னாலும் சரி, இல்லை உங்கள் நண்பர்கள் நல்ல நண்பர்கள், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நண்பர்கள் அவர்கள் இருந்தால் அவர்கள் பேச்சை கேளுங்கள், நல்லது நடக்கும். உங்களோட வயசில் மூத்தவங்க உங்களுக்கு வந்து நல்ல வழி காமிச்சா அதை வந்து இவர் என்ன சொல்லணும், இவங்களுக்கு என்ன சொல்லணும், இவங்கெல்லாம் தெரியும், நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்றது இல்லாமல் என்ன சொல்ல வராங்கன்றத காதில் கேட்டு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும் நிச்சயமாக. வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு பெரிய ஆள் ஆகலாம். ஆனால் அதுக்கு வந்து இடம் கொடுங்க, அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்துக்கோங்க. ரொம்ப வேகத்தை குறைச்சிங்க. அதாவது உழைப்பில் வேகத்தை வச்சுங்க, வார்த்தையில் தைரியத்தில். எதுக்கத்தாலும் கோவப்படுறதெல்லாம் பெண்கள், நிறைய வீட்டில் பெண்கள், அதாவது கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரிஞ்சு போகிறதுக்கு காரணமே அதுதான். அதை வச்சுக்காதீங்க. அதை விட்டுட்டு இவங்க எல்லாம் அந்த நான் சொன்னேன் தெரியுங்களா, அந்த கெட்டவன் இருப்பான், நல்லவன் இருப்பான், கோவக்காரன் இருப்பான், எல்லாம் சுற்றி இருப்பாங்க. நம்மளை கூப்பிடும், உணர்வுகளை தூண்டி விடும், கோவத்தை அவங்கள எந்த வார்த்தை சொன்னால் எனக்கு நான் அமைதியாவேன் அப்படின்ட்டு ஒரு கடுமையான வார்த்தையை சொல்ல வரும். ஆனால் சொல்லாதீங்க, அங்கே அமைதியை கொடுங்க. வேண்டாம், இது சொன்னால் அவங்க இன்னும் பாதிக்கப்படுவாங்க, திருப்பியும் நமக்கு கடுமையான சொற்கள் வரும், பிரிஞ்சு போடக்கூடிய சூழல்லாம் வந்து கணவன் மனைவி வாழ்க்கையில் வரும். அது வேண்டாம். அதனால் அதை விட அவங்கள சாந்தி பண்ண வைக்கக்கூடிய என்ன வார்த்தைகளை தேடி நாம் பேசினால் அவங்க சமாதானம் ஆவாங்க, சாந்தி ஆவாங்க அப்படின்னு ஒரு ஆணும் பெண்ணும் யோசித்து அதை செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி பெறலாம். எந்த சூழ்நிலையும் உணர்ச்சி வசப்பட்டால் வாழ்க்கை வீணாக போயிடும். உணர்ச்சி வசப்படாமல் தைரியமாக இருந்தால் வெற்றி அடையலாம். சிம்ம ராசி எல்லா வயது உடைய நேயர்களுக்கும் லட்சுமி நரசிம்மர் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். சனி வக்ரம், கவனமாக இருங்கள். என்னென்ன செய்யக்கூடாது? கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. அடுத்து வந்து வாகனங்களை வேகமாக ஓட்டாதீங்க. தெரியாத தொழிலில் முதலீட போடாதீங்க. அதாவது ஆசை வார்த்தை காட்டி உங்கள்கிட்ட இருக்க பணத்தை பறித்து போக இந்த கிரகங்கள் மூலமாக மனிதர்கள் சூழ்ச்சி செய்வார்கள். அதுக்கு நீங்கள் அடிபணிஞ்சிடாதீங்க, உஷாராக இருங்க. கடவுளை வழிபட்டு உங்கள் முயற்சி, உங்கள் வெற்றி, அது தேடி போகும். வெற்றி நிச்சயம் உண்டு, உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். வாழ்க வாழ்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா என் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம், வணக்கம், வாழ்க.